வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். புழல் லட்சுமிபுரம் முப்பத்து மூன்றாவது வட்டத்தில் பகுதி பிரதிநிதி ஜே ஜி தசரதன் ஏற்பாட்டில் நீர்மோர் பந்தல் திறப்பு. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை வடகிழக்கு மாவட்டம் மாதவரம் தெற்கு பகுதி முப்பத்து மூன்றாவது வட்ட திமுக சார்பில் வட்ட துணை செயலாளரும் மாதவரம் தெற்கு பகுதி பிரதிநிதியுமான ஜே ஜி தசரதன் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா புழல் லட்சுமிபுரம் கடப்பா ரோடில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ் சுதர்சனம் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு கோடை வெயிலை தணிக்கும் வகையில் நீர்மோர், இளநீர், பழ வகைகள், தர்பூசணி, வெள்ளரி பிஞ்சி, குளிர்பானங்கள் ஆகியவற்றை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் முப்பத்து மூன்றாவது வட்டக்கழக செயலாளர் மு குட்டிமோகன், மாமன்ற உறுப்பினர்கள் முப்பத்து மூன்றாவது வார்டு குணசுந்தரி குட்டிமோகன், முப்பத்து இரண்டாவது வார்டு இ ஏழுமலை, வட்ட செயலாளர்கள் எம் சரவணன், டி சுந்தரம் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் முப்பத்தி மூன்றாவது வட்ட நிர்வாகிகள் N Anandan, Sridharan, G S Prabha, K Sampath, N Selvakumar, G Balaji, Siva, Dhanraj, Murugan, J Chandran, Varadhan, முப்பத்தி இரண்டாவது வட்ட துணை செயலாளர் Gautham Balaji, M Egaraj, M Devendran, M Praveen, R Umanath, M Murthy, P Sivakumar, Guru, Gopal உள்ளிட்ட பகுதி வட்டக்கழக நிர்வாகிகள், அனைத்து அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், கழக முன்னோடிகள் கலந்து கொண்டனர்.